தூத்துக்குடி மாவட்டத்தில் நள்ளிரவில் இருந்து தொடர்ந்து 9 மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்து வருவதால் சாலையில் குளம் போல் மழைநீர் தேக்கம், வாகன ஓட்டிகள் அவதி, பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. தூத்துக்குடி மாவட்டத்தில் மற்றும் தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் நேற்று நள்ளிரவு முதல் தற்பொழுது வரை 9 மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து பரவலாக மழை பெய்து வருகின்றது. தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், காயல்பட்டினம், சாத்தான்குளம், கோவில்பட்டி, ஓட்டப்பிடாரம், வைப்பார் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகின்றது. இதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாவது நாளாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மாவட்டத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக திருச்செந்தூர் மற்றும் காயல்பட்டினத்தில் 45 மில்லி மீட்டர் மழையும், குலசேகரப்பட்டினம் மற்றும் வைப்பார் பகுதியில் 39 மில்லி மீட்டர் மழையும், தூத்துக்குடியில் 27 மில்லி மீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது என மாவட்டம் முழுவதும் சராசரியாக 423 மில்லி மீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி மாநகர பகுதியில் இரவில் இருந்து தொடர்ந்து 9 மணி நேரத்திற்கு மேலாக பெய்து வரும் மழையின் காரணமாக தாழ்வான பகுதிகளான தூத்துக்குடி பழைய மாநகராட்சி சாலை, ரயில்வே ஸ்டேஷன் ரோடு, கடற்கரை சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை நீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரும் அவதிப்பட்டு வருகின்றனர். மேலும் தூத்துக்குடி அரசு மருத்துவமனை குழந்தைகள் பிரிவு மற்றும் இரத்த வங்கி பகுதியின் முன்பு மழை நீர் தேங்கியுள்ளதால் நோயாளிகள் அவதிப்பட்டு வருகின்றனர். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
வணக்கம். நேற்று இரவு 10 மணி வரைக்கும் பெய்ய ஆரம்பித்த மழை மாலை காலை 8 மணி வரைக்கும் இன்னும் மழை பெய்து கொண்டே தான் இருக்கின்ற தூத்துக்குடியில் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. ரோட்டில் ஆள் நடமாட்டமே கிடையாது. தாழ்வான பகுதிகளில் மழைநீர் பெருகி கொண்டே தான் இருக்கிறது. பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாலும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கின்றது. ஆனால் எங்களுக்கு எல்லாருக்கும் போன தடவை பெய்த மழை, கனமழை பெய்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டாலும் மிகவும் பயத்தோடு இருக்கின்றோம். மாநகராட்சி கொஞ்சம் துரித நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு முன்னறிவிப்புகள் கொடுத்து இன்னும் சரி செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
வணக்கம், நான் தூத்துக்குடியிலேருந்து பேசுகிறேன். சிவன் கோயில் முன்னாடி நின்று. தூத்துக்குடியில் வந்து 2 நாளாக மழை. நேற்று கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. இன்றைக்கி நேற்று நைட்டு பிடிச்ச மழை விடிய விடிய இடமழை தான். இன்றைக்கி காலையில் 6:30க்கு மேலே கலெக்டர் லீவு கொடுத்துட்டாங்க தூத்துக்குடி பள்ளிகளுக்கு. அது கொஞ்சம் கலெக்டர் லீவு கொடுத்ததுல சந்தோஷம். குழந்தைகள் நனையாமல் வீட்டிலே இருந்துக்கிறாங்க. ரெண்டாவது தாழ்வான பகுதியில் கொஞ்சம் தண்ணி கட்டுது. அதை வந்து மேயரும் மினிஸ்டரும் சேர்ந்து அந்த தண்ணியை கொஞ்சம் நீக்கி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் மக்களுக்கு நல்லாயிருக்கும், இயல்பு வாழ்க்கை நல்லாயிருக்கும். கடைகள் சரியாக திறக்கலை, மக்கள் பாதிப்பு நிறையா இருக்குது, மக்கள் நடமாட்டமே இல்லை ரோட்டில். இருந்தாலும் கலெக்டரும் லீவு கொடுத்துருக்காங்க குழந்தைகளுக்கு. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். தாழ்வான பகுதியில் இந்த தண்ணியை எடுக்கிறதுக்கு மேயரும் மினிஸ்டரும் கொஞ்சம் தண்ணியை எடுத்து இது பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.